Hi hello friends, நம்ம கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ஒரு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். துளி கூட மசாலா உதிராது. இது செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சிக்கன்லேயே லைட்டாக தண்ணி இருக்கும், அதனால் நான் இந்த டைமில் தண்ணி எதுவும் சேர்க்கல. நான் அரை கிலோ சிக்கனை வந்து போன்லெஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நம்ம சிக்கனெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சா சீக்கிரம் கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது பொரிச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக புதினா கட் பண்ணி சேர்த்துட்டு பொரிங்க. நல்லா வாசனையாக இருக்கும் கம கமன்னு. இப்போது சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோ.